எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Bihar சட்டமன்ற தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தளம் சந்தித்த தோல்வியை தொடர்ந்து லாலு பிரசாத் யாதவின் குடும்பத்திற்குள் ஏற்பட்டுள்ள பிளவு பூகம்பமாக வெடித்துள்ளது. தனது குடும்பத்துடன் ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் உள்ள உறவை துண்டித்துக் கொள்வதாக லாலுவின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா சனிக்கிழமை அறிவித்திருந்தார். அது மட்டுமன்றி தேஜஸ்வி யாதவின் நெருங்கிய நண்பர்கள் மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இந்த சூழலில் தனது சகோதரரான தேஜஸ்வி யாதவ் மீது ரோஹிணி ஆச்சாரியா பல திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், தனது குடும்பத்தினர் தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டி அவமானப்படுத்தி காலணியால் அடிக்க முயன்றனர் என்று கூறியுள்ளார். தனது மரியாதையை காக்கவே வயதான பெற்றோர்களையும் சகோதரிகளையும் விட்டு விலகிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதாக லாலுவின் மகள் தனது வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தந்தை லாலுவுக்கு செய்த சிறுநீரக தானம் குறித்தும் தான் தகாத வார்த்தைகளால் விமர்சிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். Bihar தேர்தலில் லாலுவின் கட்சி தோல்வியடைந்த பின்பே அவர் குடும்பத்தில் இந்த பிளவு வெடித்துள்ளது. தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளம் போட்டியிட்ட நூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் வெறும் இருபத்தி ஐந்து இடங்களை மட்டுமே வென்றது கவனிக்கத்தக்கது.